என் இனிய நண்பர்களே, வீட்டு மாடியில் நின்றுக்கிட்டு மிக நேர்த்தியாக அழகாக அந்த சூரியன் மறைவதை என்னுடைய செல்ஃபோன்லேருந்து வீடியோ எடுத்திருக்கேன். அப்படியே ஃபுல்லாக அது மறையிற வரைக்கும் பொறுமையாக அந்த வீடியோ எடுத்திருக்கேன். அது மிக அருமையாக வந்திருக்கிறது. கீழே எவ்வளோ கட்டடங்கள், தென்னை மரம், அந்த மரங்கள்லாம் இருக்குது. அதில் மேலே, அதுக்கு மேலே கொஞ்சம் மேலே இருக்கிற மாதிரி, அதாவது கையெட்டுற தூரம்தான் அந்த சூரியன் மறைஞ்சு போகுது. அப்படியே மெதுவாக சுற்றி சுற்றி இருட்டு வந்துட்டு இருக்கு பாருங்கள். அந்த இருட்டை மிக அழகாக பதிவு செய்திருக்கிறேன். இது இந்த வீட்டு மாடியில் இருந்ததுனால இவ்வளோ தெளிவாக இதை வந்து நம்ம பதிவு செய்ய முடியுது முடிஞ்சது பாருங்கள். அப்படியே லேசாக இருட்டி வருது. அந்த அந்த வெயில் கொஞ்சம் குறைஞ்சி அப்படியே இருட்டு அப்படியே அப்படியே ஆக்கிரமிக்குது. இது வந்து ஒரு அஞ்சே முக்காலுக்கு மேலே இருக்கும் இதை பதிவு பண்ணுறப்ப. அப்போது அந்த இருட்டு இப்போ ஓரளவுக்கு மறைஞ்சிச்சு. சூரியனும் அப்படி கம்ப்ளீட்டாக மறையுது. அந்த இடமே செவப்பாக இருந்தது லேசாக அப்படி கருப்பாக மாறுது பாருங்க. அந்த சூரியன் கொஞ்சம் அப்படி உள்ளே இறங்குறப்போ மேலே அந்த சிவப்பான அந்த கதிர்கள் இன்னும் தெரியுது. தெரிஞ்சால் கூட நீங்கள் சைடில் லெஃப்ட்லேயும் ரைட்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே அந்த இருட்டுற அந்த நேரம் மிக நேர்த்தியாக வீடியோ செய்யப்பட்டுள்ளது. இதை நீங்கள் ரசிப்பீங்க என்பதனாலே நான் முழுமையாக இதை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன்.